وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون الذين آمنوا بالله ورسوله وإذا كانوا معه على أمر جامع لم يذهبوا حتى يستأذنوا. صدق الله مولانا العظيم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷபாத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்து அருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த சமூகத்தினுடைய முன்மாதிரி மனிதர்களை உருவாக்குவதற்கு வழிகாட்டியாக அனுப்புகிறான். அவர்கள் மிக அழகான தர்பியத்தை இந்த சமூகத்துக்கு வழங்குகிறார்கள். ஒழுக்கம் சார்ந்த ஒரு சமூகம் உருவாக ஆசைப்படுகிறார்கள். கட்டுப்பாடு மிக்க சமூகம். அவர்கள்தான் ஈமான் கொண்டவர்கள் என்று அல்லாஹ்வும் உறுதிப்படுத்தினான். கட்டுப்பாடு என்பது மிக முக்கியம், ஒழுக்கம் என்பது மிக முக்கியம். கல்வி பெரிதா ஒழுக்கம் பெரிதா என்று கேட்டபோது கல்வி அல்ல பெரியது, ஒழுக்கமே பெரியது. எத்தனையோ கல்வியாளர்கள் ஒழுக்கம் இல்லாததால் சீரழிந்து போனார்கள், பல பேர்களை சீரழித்தார்கள். ஒழுக்கமானவர்கள் அவர்களுக்கு கல்வி இருக்குமையானால் அந்த ஒழுக்கத்தோடு கூடிய கல்வி நல்ல மனிதர்களை இந்த சமூகத்திற்கு தந்திருக்கிறது. இங்கே ஒழுக்கம் நிறைந்த ஒரு சமூகத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்குகிறார்கள். கட்டுப்பாடு மிக்க சமூகத்தை, எல்லா விஷயங்களிலும் தன்னுடைய கட்டுப்பாட்டின் கீழே இந்த சமூகத்தை வைத்திருந்தார்கள். சின்ன காரியம் அன்னலாரிடத்தில் கேட்டே செய்ய வேண்டும். இன்று ஓதப்பட்ட வசனம் அதை அழகுபடுத்தி சொல்லும். இன்னமல் முஃமினூன அல்லதீன ஆமனு, உண்மை மூமின்கள் யார்? உண்மையான மூமின்கள் பில்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வையும் ரசூலையும் கொண்டு நம்பியவர்களும் விசுவாசிகளும் யார்? இதா கானு மஅஹு அலா அம்ரின் ஜாமிஇன் லம் யத்ஹபு ஹத்தா யஸ்தஅதினூஹு இன்னல்லதீன யஸ்தஅதினூன உலாயிகல்லதீன யுமினூன பில்லாஹ். அல்லாஹ் சொல்வான், தங்களிடத்தில் அனுமதி கேட்க வேண்டும். கூட்டான ஒரு காரியம், ஜும்மா தொழுகை, கொத்துபா, எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறாங்க, அர்ஜென்டா ஒருத்தர் வெளியில போகணும், எங்களை கேட்டுட்டு தான் போகணும்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு ஆலோசனையில் இருக்கிறோம், ஆலோசனையின் போது ஒருவர் வெளியே போக வேண்டும், அனுமதி பெறாமல் போகக்கூடாது. போர்க்களம், மிக கடுமையான நிலை, அவர் அர்ஜென்டா யூரின் போகணும், அனுமதி வாங்கிட்டு போகணும். எப்படி பல்கலைக்கழகங்களிலே, கல்லூரிகளிலே, பள்ளி வகுப்புகளிலே மாணவர்களை உட்கார வைத்து கல்வி நடத்துகிற போது அவர்கள் அவசியமாகவும் அவசரமாகவும் வெளியே போக வேண்டும் என்றாலும் ஆசிரியரின் அனுமதியை பெற வேண்டும் என்று ஒரு நடைமுறை ஒழுக்கம் சார்ந்து வைக்கப்பட்டிருக்கிறது என்றால், இதன் முன்னோடியாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா கானு மஅஹு அலா அம்ரின் ஜாமிஇன் லம் யத்ஹபு, கூட்டு காரியத்தில் மாணவியுடன் அவர்கள் இருந்தால் போகக்கூடாது. அத்தா யஸ்தாதினு, அன்னலாட்ட அனுமதி வாங்கணும். எல்லாரும் கூடி இருக்கிறாங்க, போர்ல உட்கார்ந்து இருக்கிறோம், அவசரமா ஒரு வேலை போயிட்டு வரணும், நபிட்ட போய் சொல்லிட்டு போகணும், இஷ்டத்துக்கு போய் விடுவாரா? அவர் உண்மை மூமின் இல்லை என்றால் அல்லாஹ் ஈமானோடு கொண்டு சேர்க்கிறான். நான் கட்டுப்பாடாக வாழ்வதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் அனுமதியோடு தான் என் காரியத்தை நான் ஆற்றுவதற்கு அல்லாஹ் ஈமான் என்கிறான். அவர்கள் தான் உண்மை மூமின்கள் என்கிறான். அடுத்து சொல்வான், இன்னல்லதீன யஸ்தஅதினூன உலாயிகல்லதீன யூமினூன பில்லாஹ், உங்களிடத்தில் அனுமதி கேட்டு தன் வாழ்க்கையின் காரியங்களை செய்கிறவர்கள் தான் உண்மை மூமின்கள்.
உண்மையான மூமின்கள்னா அனுமதி வாங்கணும். அவங்களுக்கு ஒரு அவசர வேலை, சரி நம்ம போயிட்டு வந்துருவோமே அப்படின்னு அவர் எஞ்சி போயிட்டாரா, அவர் உண்மை மூமின் அல்ல. அதனால ஜும்மாவுல ரசூல் இருப்பாங்க, ஹுத்பாவுல நேரம் சஹாபிகள் யாருக்காவது ரொம்ப அர்ஜென்ட் இருக்கும், உடனே ரசூலுக்கு முன்னால வந்து நிற்பாங்க, அப்படியே நடமாடுவாங்க. ஹுத்பா நேரம் அப்படி பக்கத்தில் வருவாங்க, பெருமானார் விளங்கிடுவாங்க, அவர் அனுமதி கேட்கிறார் என்று கையை காட்டுவாங்க, அவர் போகுவார், உடனே ஓடி வந்து விடுவார். அனுமதி கேட்கிற நடைமுறையை ஜும்மா உட்பட கொண்டு வந்தார். இன்னல்லதீன யஸ்தாதீனூன உலாயிக்கல்லதீன யூமினூன். அனுமதி கேட்டால் அவங்க மூமின்கள், அனுமதி கேட்காம போயிட்டு உடனே ஓடி வந்துட்டாங்க, அவங்க உண்மை மூமின்கள் அல்ல. இப்ப நம்ம நினைக்கிறோம் போயிட்டு ஒரு நிமிஷத்துல வந்துடலாம், ஒரு நிமிஷத்துல நீ வருகிறாயோ அரை நிமிடத்தில் வருகிறாயோ, சபையில் இருந்து எழுந்திரித்து போக வேண்டுமா? அனுமதி பெற்றே ஆக வேண்டும். ஒழுக்கம் என்பது மிக முக்கியம், கட்டுப்பாடு என்பது மிக முக்கியம். பெருமானார் ஒரு விருந்தில் கலந்து கொண்டாங்க. பெருமானார் ஒரு விருந்து, அது விஐபிகளும் முக்கியஸ்தர்களும் கலந்து கொண்ட விருந்து. அந்த விருந்தில் இருந்தபோது வெளியில் ஒருவர் வந்து நிற்கிறார். நின்றவர் நிலை அவர் கொஞ்சம் ஊனம், அவர் ஊனம். விருந்து முக்கியஸ்தர்களுக்கான விருந்து, உத்தம நபிகள் கலந்திருக்கிறார்கள். ஊனமான அந்த மனிதர் நிற்கிறார். அவரை யாரும் கண்டுகொள்ளவில்லை. அவரை உள்ளே வர வைத்தார்கள் உத்தம நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தன் அருகாமையில் இருக்க வைத்தார்கள். சாப்பாடு கொடுக்கப்படும் நேரம் விருந்து பரிமாற்றத்தில் தன் அருகாமையில் வைத்து கவனித்த போது சபையில் ஒருவர் ஒழுக்கம் மீறி அந்த சபையை விட்டும் எழுந்திருத்தார். எழுந்திருத்து தன்னுடைய ஆடையை உதறிவிட்டு சொன்னார், இந்த சபையின் கண்ணியம் போய்விட்டது என்று. அனுமதி இல்லை மாத்திரமல்ல, புறக்கணித்து வெளியே போனார். எவ்வளவு பெரிய ஆட்கள் நாங்கள் உட்கார்ந்து இருக்கிறோம், கால் நடக்க முடியாத ஊனமானவர்களையும் நபிகள் நாயகம் உட்கார வைத்து விருந்து பரிமாற்றத்தின் போது சேர்த்து விட்டார்களே என்ற வேகமும் கோபமும் அவர் எழுந்திருத்தார், சபையை புறக்கணித்தார், வெளியே போயிட்டார். யார்ட்டையும் சொல்லல, கோபப்பட்டு போறார், அவர் மீது புறக்கணிப்பை காட்டுகிறார், சபை அவமானப்பட்டது என்கிறார். ஏன் இந்த சபையில் ஒரு ஊனமானவர் வந்து விட்டார்? பெருமானார் கோபப்பட்டார். உடனே சொன்னாங்க, லம் யமுத்து ஹத்தா யக்குனத்தில் கல்ஹாலா, இந்த மாதிரி ஒரு நிலைமை இந்த மனுஷனுக்கு வராம மூத்தாக மாட்டான்டான். இந்த மாதிரி ஒரு நிலைமை உனக்கு வராம நீ மூத்தாக மாட்ட. யாரை குறையாக நினைப்பது?
யாரை கேவலமாக நினைப்பது? அது ஆண்டவனின் படைப்பில்லையா? ஊனம் என்பதை அல்லாஹ் வல்லவா படைப்பாக ஆக்கினான். அல்லாவின் படைப்பை வெறுப்பதா? அந்த சபையில் அவரை நீ புறக்கணித்து இப்படிப்பட்டவர் வந்ததால் சபை கண்ணியம் கெட்டுப்போனது என்ற போது அவர் மனது எந்த சங்கடப்படும், எவ்வளவு வேதனைப்படும். அல்லாஹ் தாங்குவானா அதை? அவன் ஹபீப், நான் தாங்குவேனா? இந்த சபையை புறக்கணித்ததால், அவரை நீ அவமானப்படுத்தியதால் இந்த நிலைமை வராம உனக்கு மௌத்து வராதுன்னாங்க. அந்த நிலைமைக்கு அவர் ஆளானார் என்பது வரலாறு. இங்கே ஒழுக்கத்தை சபைதனில் கற்றுக் கொடுக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு சபைக்கு இது மாதிரி ஆள் வந்தாலும் அவங்களையும் கண்ணியப்படுத்தணும், அவங்களுக்கும் மரியாதை கொடுக்கணும். அவங்கள தம் பக்கத்தில் வைத்து பார்த்தார்கள் பூமான் நபிகள். அந்த இடத்தில் நமக்கு ஒரு கௌரவத்தை காட்டிட்டு வெளியில போறது அது ஒழுக்கம் இன்மையான நிலை என்பதை உணர்த்தி, நீ இந்த நிலை நீடித்தால் உன் மரணமும் இந்த நிலை வராமல் நடக்காது என்ற போது இனி யாரும் இப்படிப்பட்டவர்களை குறையாகவோ அவமானமாகவோ மிக சங்கடத்திற்குரிய இடமாகவோ நினைக்க மாட்டாங்க. ஏன்? இந்த நிலைமை உன் மூத்துக்குள்ள உனக்கு வரலாம் என்ற போது ஆயிரம் ஆயிரம் இதயங்களில் மாற்றங்களை ரசூல் உருவாக்கி வைத்தார்கள். அதுக்கு பின்னால் அப்படி ஆட்களை யாரும் புறக்கணிக்கிறது இல்லை, வெறுக்கிறது இல்லை. ஏன்? நம்ம வாழ்க்கை அப்படி ஆகிடக்கூடாதுங்கிற எண்ணங்களை தூண்டுவார்கள். இன்னல்லதீன யஸ்தாதினூனக உலாய்க்கல்லதீன யூமினூன பில்லாஹ். இவங்களை அனுமதி கேட்டவங்க தான் உண்மையான மூமின். அனுமதி கேட்காம போறாங்க, புறக்கணிக்கிறாங்க, சொல்லாம போறாங்க, அவங்க எல்லாம் உண்மை மூமின் அல்ல. வைதஸ்தாதனூக்க லிபாதி ஷானிஹிம், பெருமானாட்டார்ல அடுத்து சொல்றான், வைதஸ்தாதனூக்க, அவங்க அனுமதி கேட்கிறாங்க, லிபாதி ஷானிஹிம், ஏதோ ஒரு காரியத்துக்கு போயிட்டு வர்றேன்னு சொன்னாங்க, அனுமதி கொடுங்கள்ங்கிறான். அனுமதி கேட்கிற போது நீங்க இல்லைன்னா சொல்லிடாதீங்க. அங்கே ஒரு பாடம், இங்கே ஒரு பாடம், சமூகத்திற்கு பாடம். அனுமதி கேட்டுட்டு தான் போகணும். ஃபாதர்லி மன்ஷீர், தாங்கள் நாடியவர்களுக்கு அனுமதி கொடுங்கள். நபிக்கு ஒரு அனுமதியை கொடுக்கிறான், நீங்க அனுமதி கொடுங்கள் என்று. நீங்க விரும்பினா கொடுங்க. அஸ்தக்ஃபிரு லஹும், அவங்களுக்கு அனுமதி கொடுத்துட்டு அவங்களுக்கு பாவ மன்னிப்பு கேளுங்கிறான். ஏன்? சபையில இருந்து அப்படி எந்திரிச்சு போதெல்லாம் நல்லது இல்லை. சபையில இருந்துட்டு கூட ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கணும், அதுல என்ன அவசரம்? அப்படி இருந்து அனுமதி கேட்கிறாங்க, கேட்கும் போது நீங்க அனுமதி கொடுத்துருங்க. ஆனா ஃபஸ்ட் பேர் அவங்களுக்காக மன்னிப்பும் கேளுங்க. அல்லாஹ் எவ்வளவு கருணை உள்ளவன். ஒரு அருமையான வாழ்க்கை திட்டம் இஸ்லாம் என்பது. ஒழுக்கம் சார்ந்த வாழ்க்கையை, இன்னொரு பக்கம் கட்டுப்பாடு மிக்க வாழ்க்கையை, தலைமைக்கு கீழ் எப்படி இருக்க வேண்டும் என்ற வாழ்க்கையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையின் முன்னவராக இருக்கிறார்கள். நபியோடு கூடி இருக்கிறோம். எத்தனை பெரிய ஒழுக்கத்தை நபியிடத்தில் கையாள வேண்டும் என்ற வாழ்க்கையை அல்லாஹ் இந்த ஆயத்தில் மிகச்சிறப்பாக சொல்லிவிட்டு அந்த ஆயத்தின் தொடரில் அடுத்த ஆயத்திற்கு வருவான். லா தஜஅலு துஆ ரசூலிக துஆஇ பாதிக்கும் பாலா. ரசூலுல்லாஹ்வை கூப்பிடும் போது உங்களை யாராவது யாரையாவது கூப்பிடுற மாதிரி ஏ இங்க வா ஓய் அப்படின்லாம் கூப்பிடாத, பேரை சொல்லி கூப்பிடாத. அது அல்லாஹுடைய ரசூல், அவர்களுக்குரிய கண்ணியம். உங்களில் ஒருவர் மற்றவரை கூப்பிடுற மாதிரிலாம் கூப்பிடக்கூடாது என்று அல்லாஹ் அடுத்த கட்டமாக பெருமானாரோடு நீங்கள் எவ்வளவு அழகாக நடக்க வேண்டும் என்பதை உணர்த்தி கொடுக்கிற மிக உயர்ந்த பாடம் இன்று ஓதப்பட்ட போது மனதுக்கெல்லாம் இதமாக இருந்தது. எனவே நாம் ஒழுக்கம் சார்ந்து வளர வேண்டும், கட்டுப்பாடு மிக்கவர்களாக இருக்க வேண்டும். சுயமாக நாம் இயங்குவதை விட ஒரு நல்ல தலைமையின் கீழ் இயங்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக, நமது வாழ்க்கையை அழகுபடுத்துவானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. இந்த நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.